எங்க தோட்டி நீ வெட்டியா?
நானேதான், உண்மைதான்.
உனக்கு ஒரு நிபந்தனை காத்து கொண்டிருக்கிறது.
என்னவோ
காசிபுரி நாட்டை ஆடுகிற காசி ராஜனுடைய மகன் கனகவேந்தனுடைய பொன் குருக ஆசைப்பட கொன்ற குற்றத்தினால் சூரியன் உதயமாக சிறை சேதம் செய்யும் என்று பெண்ணுக்கு உத்தரவு. முடி சட்டத்தை நிறைவேற்று.
சந்திரமதி, என்ன இது?
சுவாமி,
என்ன கோலம் இது?
சுவாமி, என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. விதி நம் வாழ்வில் விளையாடிக் கொண்டிருக்கிறது சுவாமி, விளையாடிக் கொண்டிருக்கிறது.
காசிமா நகருடைய மன்னருடைய மகன் கனகவேந்தனை நீ கொலை செய்த குற்றத்திற்காக உன்னை சிறை சேதம் சொல்லியிருக்கிறார். கடமை தவறலாமா? அதனால் மனைவி என்று பாராமல் உன்னை வெட்ட துணிகிறேன். அரணே எந்த அரணே, உந்தன் அருளோ விதி சிவமே.
அரணி கதரணி உன் அருளோ எந்த சிவமே.
மாது சந்திரமதியை வெட்ட, மாது சந்திரமதியை வெட்ட மனம் துடித்தேன் தெய்வமே. அரணே கங்காதரனே ஓமரோகரா. யாரது?
பகவான் விஸ்வாமித்திரன்
வா வா வாடா வா.
இப்போ கூட கெட்டு விடவில்லை.
இப்போ ஒன்றும் கெட்டு போல.
ஒரு பொய்யை சொல்லிவிடு, நான் விட்டுட்டு போய்கினே இருக்கேன்.
இந்த பத்தினி தெய்வத்தை வெட்டினால் உதிரம் பூமியிலே பட்டால் பூமி இரண்டாக பிளந்து உன்னை போன்ற முனிவர் எல்லாம் அதில் விழுந்து இறந்து விடுவார்களே என்ற எண்ணத்திற்காக வந்து தடுக்கிறாய்.
ஆமா
ஏய், என் மகனை உன்னை வெட்டி விடுறேன் இப்போ. உன்னை வெட்டி விடுறேன். மாது சந்திரமதியை வெட்ட, மாது சந்திரமதியை வெட்ட மாலை மாலை என்ன இது? இரண்டாவது முறையாக வெட்ட துணிந்தேன். மாலை வந்து விழுகிறது. சந்திரமதி, இது தேவர்கள் செய்த சதியாக இருக்கலாம்.
சுவாமி,
ஆனால் கடமை தவறி விடுவேனா? இது நாள் வரை காத்து வந்த சத்தியத்தை மீறலாமா? கடமையை தவற விடுவேனா? வெட்ட துணிந்ததில் மாற்றமே கிடையாது. சந்திரனை தடியில் வைத்தாய் போற்றி, சந்திரனை ஜடையில் வைத்தாய் போற்றி, சதுர்வேத நாயகனே போற்றி, எங்கள் நாயகனே போற்றி, ஈசனே போற்றி போற்றி. மாது சந்திரமதியை வெட்ட, மாது சந்திரமதியை வெட்ட ஆண்டவா, ஆண்டவா, இப்பொழுதுதான் உனக்கு மனம் இறங்கியதா?
சந்திரா,
ஆண்டவா, என்ன சோதனை, என்ன விளையாட்டு! சம்போ மகா தேவா,
சம்போ மகா தேவா
சாம்ப சதா சிவா
சாம்ப சதா சிவா
அப்புலியை ஜடையில் வைத்த அரணே கங்காதரனே சம்போ மகா தேவா.
சாம்ப சதா சிவா.
ஆண்டவா, என்ன திருவிளையாடல்! நான் என்ன குற்றம் செய்தேன்? இந்த நிலை இதைவிட மேலான நிலை வருமோ எனக்கு?
ஹரிச்சந்திரா, கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். ஏனென்றால் ஹரிச்சந்திராகப்பட்டவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை விதிவிடக்கூடி இந்த பாமர மக்கள் அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்திய ஒரு நாடகம்.
ஆண்டவா, வசிஷ்ட மகாமுனிவர் எனது குலகுரு மெதுவாக வந்து கொண்டிருக்கிறார். வாரும் வாரும்
ஹரிச்சந்திரா, உன்னுடைய மனநிலை உன்னுடைய மனநிலையை சோதிப்பதற்காகவே மும்மூர்த்திகள் உட்பட முப்பத்தி முக்கோடி தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்திய நாடகத்தின் விளைவுதான் இது.
மகாமுனிவரே. நாடகமா? ஆஹா
கவலை வேண்டாம். உண்மையை சோதனை செய்வதற்கு பல இடையூறுகள் வந்திருந்த போதிலும் எந்த விதத்திலும் இடையூறை கைவிடாமல் எந்த சூழ்நிலையிலும் ஒரே ஒரு கடுகளவு பொய் உரைக்காமலும் தன் தாரம் இருக்க பிற தாரத்தை தன் தாரமாக நினைக்காத சூழ்நிலையில் மற்ற பெண்களை தாயாகவும் தங்கமைக்காகவும் நினைக்க வேண்டும் என்பதற்காக யாம் கற்ற கல்வியின் பெருமையை நிலைநிறுத்தி விட்டாய் ஹரிச்சந்திரா, நிலைநிறுத்தி விட்டாய்.
குருவே, அந்த விஸ்வாமித்திரர் கூட்டு கொஞ்சம்
விஸ்வாமித்ரா, வாரும் வாரும்.
வெற்றிகரமாக நான் தான் தோல்வி அடைந்து விட்டேன்.
அறிந்து விட்டாயா? என்ன நடந்தது என்ற விவரத்தை சொல். தேவ சபையில் என்ன நடந்தது, எதுக்காக வந்த முதல்ல சொல்லு.
ஹரிச்சந்திரா, ஆணவம் கொண்ட விஸ்வாமித்திரன் அவன் மீது தவறு கிடையாது. ஏனென்றால் தான் சென்ற இடத்தெல்லாம் தனக்கு தான் முதல் மரியாதை கிடைக்க வேண்டும் என்ற அகம்பாவம் அவன் தலையை சுற்றிவிட்டது.
ஆஹா,
ஆகையினால் தேவ சபையில் கூடிய கூட்டத்தில் எனக்கு முன்னுரிமை கிடைத்த காரணத்தினால் அவன் கொண்ட சினத்தின் மூலமாக ஏற்பட்ட விளைவு இதுதான். தேவேந்திரனானவன் பூ உலகத்தில் பொய்யுரையால் தன் தாரம் இருக்க பிற தாரத்தை தன் தாரமாக நினைக்காதவள் அப்படி ஒரு உத்தம புருஷன் இருக்கிறான்னா என தேவேந்திரனுடைய ஆமா அந்த சந்தேகத்தின் விளைவாக நாரதன் மூட்டிய கலகத்தின் விளைவுதான் இது.
ஐயப்பாடு. அடடா,
உண்மைதான். இதோ இருக்கும் விஸ்வாமித்திரத்தில் கேட்டு தெளித்து கொண்டால் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்திருக்காது என்று இவன் கரத்தின் மீது இவன் ஆள்காட்டி விரலை நிறுத்தியிருந்தால் இந்த பிரச்சனைக்கு ஆளாகி இருப்போம் நம்ம அனைவருமே. ஆகையினால் உன்னை சாட்டி உன்னை குறை கூறி என்னிடத்தில் விரலை காட்டினால் ஏற்பட்ட விளைவது. ஆகையினால் நீ கவலை வேண்டாம். ஏனென்றால் ஒரு சிலையானது வடிக்கப்பட வேண்டும் என்றால் பல உளிகளுடைய வலியானது அந்த சிலை மீது பட்டால் மட்டுமே அந்த சிலை உருவாக மாறுகிறது. அதே போல் இந்த உலகம் உள்ளவரை இந்த உலகம் உள்ளவரை ஹரிச்சந்திரன் ஆனவன் எப்படிப்பட்டவன் என்பதை உதாரணமாக கொண்டு வாழ்க்கை சரித்திரத்தை நடத்திய நாடகத்தினுடைய தீர்ப்பு இதுதான். கவலை வேண்டாம். இது நாள் வரையில் நீ காவலை கொண்டது சுடுகாடு அல்ல,
குருவே, என்னது?
உண்மை சுடுகாடு அல்லவே அல்ல.
ஆஹா,
ஈசனே,
அது யாகசாலை.
அப்படியா?
உண்மைதான்.
நான்
ஆமா,
நீ இதுவரையில் நீ அறுத்தது மாடு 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 கன்று அல்ல.
அறுத்தது
மான்கன்று அல்ல, மாடு கன்று அல்ல, அது மான்கன்று.
ஓஹோ, நான் புசித்தது
அது
அனைத்தும் வாய்க்கரிசி அல்ல, வாய்த்தரிசி.
அச்சதை அச்சதை அச்சதை.
ஆச்சரி.
அடடா ஆண்டவா, நல்லவனாக ஒருவன் பூ உலகில் பிறக்கவே கூடாதா? நல்லவனாக பிறப்பவனுக்கு இப்பேற்பட்ட கொடுமைகள் நீங்கள் செய்யலாமா? ஆண்டவா, தேவசபையில் எடுத்த சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பூ உலகிலே பொய் சொல்லாத புனிதன் ஏகபத்தினி விரதன் ஒருவன் இருக்கிறானா? தன் மனைவியை தவிர வேறொரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்கக்கூடிய பேர் வழி இருக்கிறானா என்ற ஐயப்பாடு இருவருக்கும் சபதம் எடுத்து வந்தாரே இவரு.
ஆமா, வாங்க முடியவில்லை.
என்கிட்ட வாங்கினாரா பொய்ய? வாங்கல. அங்க என்ன சபதம் எடுத்த? நான் பொய் வாங்கவில்லை என்றார்.
பூணூல அறுத்து கிடந்தது.
இதா பூணூல
பூணூல் உள்ள இருக்குது.
அறுத்து இதா உன் சபதம்
செய்த தவத்தின் பாதி தவநிலையை பகிர்ந்து கொடுத்து
அங்க கொடு, அங்க கொடுத்துடு. இதா கூட ஏட்டா மது கூட ஏட்டா
அந்தனர்க்கே ஏற்புடைய பூனாங்கயிறை அறுத்து நாய் வாளின் மீதே செலுத்தி மது என்று சொல்லக்கூடிய பஞ்ச பாகத்தில் ஒரு பாகத்தினுடைய மது ஆனது தன் இடது பாகத்தில் தோள் மீது சுமந்து வட திசை செல்கிறேன் அப்படி என்று தேவேந்திரன் கரத்தின் மீது கரம் வைத்து செய்த சத்தியத்தை
ஏ
நிறைவேற்று.
இப்பொழுது நிறைவேற்ற வேண்டும்.
ஆகட்டும், எடு கொடை தூக்கு.
தூக்கு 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 தூக்கு.
ஆ, வட திசை நோக்கி போ.
ஆ, வடதிசை போ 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 போ.
ஏய் ஏய், வடக்கு வடக்கு அது அந்த பக்கம்.
ஆண்டவா,
ஹரிச்சந்திரா, கவலை வேண்டாம்.
என் மகன் இறந்து விட்டானே.
ஏற்பட்ட அதற்கும் கவலை வேண்டாம். தேவர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்திய சூழ்ச்சியின் விளைவுதான் இது. உன் மகனானவன் இறக்கவில்லை.
இன்னும் இறக்கவில்லை.
அப்படியா?
எனது மகன் அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றார்.
அழைத்தால் வருவானா?
அழைத்தால் வருவான். அழைத்துப்பார்.
மகனே லோகிதாசா,
சாமி, நீடூழி வாழ்வாக.
இருவரும் என்ன வாழ்த்துங்க சுவாமி. வாழ்க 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 வாழ்க.
கீர்த்தி நின் புகழானது. ஹரிச்சந்திரா, தோல்வி தோல்வி கண்ட விஸ்வாமித்திரனானவர் நீ இழந்து விட்ட நாட்டையும் உன்னுடைய அதிகாரத்தையும் மீண்டும் திருப்பி கொடுத்து விட்டார்.
குரு பகவானே,
ஆகையினால் மீண்டும் இந்த அரியணையில் நீ அமர்ந்து நல்லாட்சி புரிய வேண்டும் எனது மாணாக்கனாக.
முடியாது குருவே.
ஏன்?
சுடலுக்கு வந்தவன் நான் நாட்டுக்கு வருவதாக இல்லை.
ஆகையினால்
நான் சுடலிலே இருக்கிறேன் கடைசி வரை. இது ஒரு சாட்சியாக இருக்கட்டும். என் மகனையே முடிசூட்டி நாட்டை ஆள சொல்லட்டும்.
அப்படியா?
ஹரிச்சந்திரா, கவலை வேண்டாம்,
தேவர்கள் எல்லாம் அடிமை கொண்டதால் இனி
கவலை வேண்டாம். லோகிதாசனாக பிறந்த உனது மகனானவன் மான் தேவித்து நீ நினைத்ததால் தேவர்களுடைய மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தியாக திகழக்கூடிய சிவபெருமானுடைய இளைய மகனாக முருக பெருமாள் கூடி விளையாடினார். இன்று முதல் உனது மகனுக்கு தேவதாசன், தேவதாசன், தேவதாசன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
உன் கரத்தாலே மணியை சூட்டி ஹரிச்சந்திரா, நீ எப்பொழுது சிறப்பாட்சி செய்து நீதி நெறி தவறாமல் நல்லாட்சி புரிந்து வந்தாயோ எனது மாணாக்கனாக இருந்து அதே போல் உனக்கு கற்றுக் கொடுத்த நீதி போதனை கல்வி அனைத்தையும் உனது மகனுக்கு நான் தீர்க்க தரிசியாக இருந்து நல்வாழ்த்து கூறி இந்த அயோத்தி நாட்டின் சிறப்பை மென்மேலும் வளரச் செய்கிறேன்.
மகனே, என் மகனுக்கு மகனே,
தேவதாசன்.
சத்தியமன ஆட்சியில் அமர்ந்து நீதி நெறி தவறாமல் அரசாட்சி புரிந்தவன். நாட்டை வித்துட்டு போறப்பா.
உங்கள் மகனப்பா.
ஹரிச்சந்திரா, கவலை வேண்டாம். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவர் தந்தை என்ன போல் பொய்ச்சொல் ஆகட்டும்.
நான் விடை பெறலாமா
நீடோடி உலகம் உள்ளவரை
ஆண்டவா? விடை பெறலாமா குருமகானே?
ஹரிச்சந்திரா சந்திரமதி என்று சொல்லக்கூடிய தம்பதியுடைய நீடோடு வாழ்வீராக.
குருமகானே.
இருந்தாலும் எம்பெருமானே, கடைசி முறையாக இந்த வசிஷ்டனானவள் சத்திரிய குலத்திற்கு பெருமை சேர்க்க பிறந்தவள், சூரிய வம்சத்தினுடைய அனைத்து வாயால் வாழியாக வந்த அனைத்துக்கும் வழிகாட்டை நீங்கள் அவதரித்த வசிஷ்டனானவள் சிறிய வேண்டுகோள் ஐயனே.
என்ன வேண்டுகோள் இந்த அதிகார நேரத்தில்?
பூலோகத்தில் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து நன்மக்களை ஈன்றெடுத்து நல்ல மனைவியை நல்ல மனைவியோடு இன்புற்று வாழ்ந்து சில காலம் வசித்து பூத உடலானது மண்ணிலே மறைந்தாலும் அந்த புனித உடலானது இறைவனுடைய சிவலோகம் என்று சொல்லக்கூடிய சிவபாதம் அடைந்து சொர்க்கலோகம் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை சென்றடைந்து அந்த காசி காசி என்று சொல்லக்கூடிய ஐயாவுடைய ஆத்மாவானது மீண்டும் பிறவா நிலை பெற்று அன்னார் குடும்பத்தில் பிள்ளையாக பெண்ணாக பிறக்க செய்து எந்த விதமான இன்னல் இடையூறு ஏற்பட்ட போதிலும் அந்த குடும்பத்திற்கு குல தெய்வமாக திகழ்ந்து வரக்கூடிய நன்மைகளை சேர்த்து உற்றார் உறவினர் சொந்த பந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து நன் மக்களை பெற்றெடுத்து சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று சொர்க்கபதி அடைய வேண்டும் என்று வசிஷ்டனுடைய தீராத ஆசை ஐயனே.
சரி, உண்மைதான். நமது கிராமத்தில் வாழ்வாக வாழ்ந்து நல்ல மக்களை ஈடெடுத்து நல் மகளை ஈடெடுத்து நல்வழி நடத்தி என்னுடைய திருப்பால் திறந்து அந்த ஐயா காசையுடைய ஆத்ம ஜோதிகப்பட்டது. சாலோம சாமீப சாரும சாத்தியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி சிவலோகம் என்று சொல்லக்கூடிய சுருடி என்னுடைய திருப்பாதத்தையும் வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய பகவான் எனது மைத்துடைய திருவடியை சேர்ந்து அடுத்த பிரிவில் அந்த குடும்பத்தில் மகன் வழியோ மகள் வழியோ பேரன் வழியோ பேச்சு வழியிலோ ஒரு குழந்தையாக பிறந்து அந்த இல்லத்தில் தவழ்வார். இந்த அதிகால நேரத்தில் இப்பொழுதே மோட்சம் இருக்கிறேன். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. சரி, பேரன்பு கொண்ட பெரியவருக்கும் நாடக கலா ரசிகர்களுடைய அத்தனை கலைஞர்கள் உள்ளூர் கலைஞர்களுக்கும் வெளியூர் நாடக கலா ரசிகர்கள் அனைவருக்கும் இதுவரை எங்கள் ரோஜா நாடக மன்ற கலை குழுவினரால் நடத்திய நாடகம் சம்பூர்ண ஹரிச்சந்திரா.